அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகனான அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனது சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தார் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், குறிப்பாக இங்கு வந்துள்ள நம் அனைவர் மீதும் குறையின்றி நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நான் பேச வந்துள்ள தலைப்பு இஸ்திக்ஃபார் செய்தால் நடக்கும் அதிசயங்கள். இஸ்திக்ஃபார் அப்படின்னா அல்லாஹ்விடம் வந்து நம்ம பாவ மன்னிப்பு கேட்கறது. நம்மளுடைய ரப்பு கிட்ட நம்மளுடைய செஞ்ச தப்பை உணர்ந்து நம்ம அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கறது தான் இஸ்திக்ஃபார். அதை பற்றி அல்லாஹ் வந்து அவனுடைய குரான்ல சொல்கிறான், அஊசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جن ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆன்ல சொல்றான், வகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், என்னுடைய அடியார்களே நீங்கள் வந்து என்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. நம்ம வந்து நம்மளுடைய ரப்பு கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கணும். நிறைய நிறைய பாவம் செஞ்சுட்டு என்னுடைய ரப்பு வந்து மன்னிப்பானா அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு பாவம் தான் அப்படின்னு மார்க்க அணி அறிஞர்கள் வந்து சிலர் சொல்கிறாங்க. நம்ம வந்து என்ன பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கடலின் அலையின் போது வரக்கூடிய நுரை இருக்குல்ல, அந்த அளவுக்கு நீங்கள் பாவம் செஞ்சிருந்தா கூட அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். ஒரு அடியான் வந்து அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா கேட்கும் போது, அவன் கண்ணீர் சிந்தும் போது அவனுடைய கஷ்டங்களை வந்து அல்லாஹ் நீக்கிறான். அதோட கூடுதலாக அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹு கான கஃபாரா, அதாவது காஃபிர் அப்படின்னா மன்னிக்கக்கூடியவன். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து கஃபாரா, எவ்வளவு பாவம் செஞ்சாலும் மன்னிப்பான். யூரசிலி சமா அலைக்கும் மிதுராரா, நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணுவான் அப்படின்னா, நம்மளோட இருக்கிற இடம், இந்த தெரு இல்லைன்னா நம்மளுடைய ஊர், அந்த இடத்துல வந்து மழையை வந்து பொழிய செய்வானா. மாஷா அல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருக்குரான்ல தொடர்ச்சியாக சொல்கிறான், வயும்திதுக்கும் பி அம்வாலியும் வ பனீன், உங்ககிட்ட வந்து பொருளாதாரம் பிரச்சனை இருக்குது, காசு இல்லை, இல்லைன்னா உங்ககிட்ட குழந்தைகள் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் அல்லாஹ் நோக்கி பாவ மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருளாதாரத்தையும் குழந்தைகளையும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். நம்ம ஒருத்தவங்க கிட்ட போய் தப்பு செஞ்சுட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னாலே சில பேர் மன்னிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் நம்ம பாவத்தையும் மன்னிச்சு ச- பொருளாதாரத்தையும் குழந்தைகளையும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். அல்லாஹ் எவ்வளோ அன்பானவனாக இருக்கான். கூடுதலாக கூடுதலாக அல்லாஹ் வந்து சொல்கிறான், வயஜ் அல்லக்கும் ஜன்னாத். இப்போ உங்களுடைய தோட்டங்கள் வய வயல்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப வறண்டு போயிருக்கு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க? பூச்சி மருந்து அடிக்கணும். உதாரணத்துக்கு நானே ஒரு மரம் வளர்க்குறேன் அப்படின்னா கூட என்னடா இது இப்படி காஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூச்சி மருந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அல்லாஹ் வந்து அவனோட குரானில் சொல்கிறான், நீங்கள் வந்து என்னை நோக்கி துவா செய்யுங்க, நீங்கள் என்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வயல்வெளிகளை வந்து நான் வந்து செழிக்க செய்வேன் அப்படின்னு. அப்படியே அல்லாஹ் கூடுதலாக அப்படியே சொல்லிட்டே வரான். வயஜ் அல்லக்கும் அன்ஹாரா, நீங்கள் என்னை நோக்கி பாவ மன்னிப்பு செய்யும் போது நான் வந்து ஆறுகளை வந்து ஓட வைப்பேன். ஆறுகள் ஓடுறதுன்னா அவ்வளோ சாதாரண விஷயமா? மழை பெய்யணும், அது வந்து ஆறாக திரண்டு ஓடணும். அந்த விஷயத்தையுமே வந்து அல்லாஹ் செய்யக்கூடியவனாக இருக்கான். நம்ம வந்து எவ்வளோ பாவம் செஞ்சாலும் மன்னிக்கக்கூடியவனா அல்லாஹ் இருக்கிறதுனால நம்ம வந்து பாவத்தை செஞ்சுக்கிட்டே செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்மளுடைய பாவத்தை உணர்ந்து அல்லாஹ் கிட்ட வந்து நம்ம பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்மளாம் தேடுவோமா? எப்பத்துலேருந்து தேடுவோம்? இப்போ இன்னிலேருந்தே நம்ம தேட ஆரம்பிப்போமா? இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை எண்ணி அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும்னு துவா செய்தவளாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.